இனக்குழுக்கள் இருந்து பிரி பிரிந்து அவன் என்ன பண்ணிருக்கான், ஜாதிய குழுக்களாக மாறி இருக்கிறான். ஆனாலும் கூட அந்த தொல்லியல் துறையில் நம்முடைய ஜாதிய குழுக்களை மறைத்து அவர்கள் எந்த பேரும் அடையாளம் இடாமல் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நெல் நாகரிகம் சீனா என்று சொன்னார்கள். ஆனால் இந்த தொல்லியல் துறை சொல்கிறது நெல் நாகரிகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்தான் என்று தொல்லியல் துறை ஆவணப்படுத்தியுள்ளது என்பது நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவு கூறுகிறேன். தியாகி இமானுவேல் சேகரனுடைய காலத்திலிருந்து தொன்று தொட்டு இதுவரைக்கும் நம்முடைய அரசியல் பயணம் வெற்றி பெற்றுள்ளதா என்ற ஒரு கேள்விக்குறியை ஒரு கேள்வியை எழுப்பினோமானால் நாம் அரசியலில் படுதோல்விதான் அடைந்துள்ளோம். பலவிதமான இயக்கங்கள் இருந்தாலும் பலவிதமான அமைப்புகள் இருந்தாலும் அரசியல் அதிகாரத்தை எப்பொழுது பெறுகிறோமோ அப்பொழுதுதான் நாம் வென்றெடுக்க முடியும் என்பதை நான் நினைவு கூறுகிறேன். இந்த நேரத்தில் காலம் நலன் கருதி தியாகி இமானுவேல் சேகரனை பற்றி ஒரு சில வார்த்தைகளை நான் கூற ஆசைப்படுகிறேன். இதில் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் யாராவது இருந்தால் கை தூக்குங்க பார்க்கலாம். ராமநாதன், ரொம்ப நன்றி. அப்ப ஓரளவு நீங்க தியாகி இமானுவேல் சேகரனை பற்றி அறிந்திருக்க வாய்ப்பு உண்டு, பரவாயில்லை. நான் தியாகி இமானுவேல் சேகரனுடைய மனைவி அமிர்தம் கிரேஸ் அவளுடைய கூடயே நான் இருந்ததுனால அவர்கள் சொன்ன காரியங்கள், அவர்கள் கூறிய காரியங்களை இந்த நாளில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். என்னுடைய தாத்தா வந்து அவங்களுடைய அம்மா பிறந்ததும் தியாகி இமானுவேல் சேகருடைய அம்மா பிறந்ததும் வீரம்பல் என்ற கிராமம். உங்களுக்கு தெரியும், அந்த வீரம்பல் கிராமத்தை சுற்றும் மாற்று சமூகத்தினர் ஆதிக்க சக்தியை செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். தியாகி இமானுவேல் சேகருடைய அம்மா ஞான சௌந்தரியம், தியாகி இமானுவேல் சேகருடைய மனைவி அமிர்தங்கிரேசனுடைய அம்மா மரியம்மாவும் வீரமலை பிறந்தவர்கள். தியாகி இமானுவேல் சேகருடைய அம்மாவை செல்லூருக்கு கட்டி கொடுக்குறாங்க. அமிர்தங்கிரேஸ் அதாவது தியாகி இமானுவேல்ஸோட மனைவியுடைய அம்மாவை இதம்பாடல் கட்டி கொடுக்குறாங்க. ஒரே நாளில் செல்லூரில் நான்கு திருமணம் நடைபெறுகிறது. இமானுவேல் சேகரன் ஐயாவை சேர்த்து நான்கு திருமணமும் நடைபெறுகிறது. இவர் சிறு வயதிலிருந்து ஆங்கில வெள்ளக்காரங்கிட்ட படிச்சாலும் அநேக மொழிகள் இவருக்கு தெரியும். இவர் தன்னுடைய பணிக்காக ராணுவம் செல்கிறார். கடைசியாக இவர் ராணுவம் புரிந்த இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா ராவல்பிண்டி. இப்பொழுது வந்து இது பாகிஸ்தான்ல இருக்குது. அந்த ராவல்பிண்டி ரெஜிமெண்ட்ல தான் அவர் இருந்தார். அங்கிருந்து தன்னுடைய ஊர் செல்லூருக்கு வரும்போது அங்க என்ன வழக்கம் கேட்டீங்கன்னா, செல்லூர் கிராமம் வந்து இஸ்லாமியர் அதிகமாக வாழக்கூடிய அந்த கிராமம். அந்த கிராமத்தில் ஒவ்வொரு விழாக்களின் போது நம்முடைய தேவேந்திரர்களுக்கு உணவு கொடுப்பார்கள். எதில் உணவு கொடுப்பார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பனை ஓலையில் செய்த பெட்டி, பனை ஓலையில் செய்த பெட்டியில் தான் உணவு கொடுப்பார். இதை வந்து அவங்க தாயார் வாங்கிட்டு வரதை பாக்குறாரு. அப்ப கூப்பிட்டு சொல்றாரு, அம்மா நீ இந்த மாதிரி வாங்காத, இந்த மாதிரி நீ ஓலைப்பெட்டியில் வாங்குறது ஒரு இழி செயலாகும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்றார், அன்பா சொல்றாரு. அவங்க அம்மா சரி சரின்னு கேட்கிறாங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு விழால வாங்கி வரும்போது அவங்க அம்மாவோட மிகப்பெரிய வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவங்க அம்மாவை அவர் என்ன செய்யறாரு, மிக கடுமையாக கண்டிக்கிறார். இது வந்து என்னுடைய பாட்டி சொன்ன அந்த இது. சரி, எப்படி இவர் சமூக இயக்கத்துக்குள்ள முன்னெடுத்தார் அப்படிங்கிற போது இங்க இருக்கக்கூடிய அடிமைத்தனம், ராமநாதபுரம் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிகப்பெரிய அடிமைத்தனத்தை கண்டு அவர் என்ன செய்யறாரு, வெகுண்டு எழுதுதான் அவர் திருப்பி ராணுவத்துக்கு போகல. சிறு சிறு காரியங்கள், இரட்டை கோலை முறை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்தது, அதை அடித்து ஒடித்து நொறுக்கினார். அந்த இரட்டை கோலை வைத்து நடத்திய கடைக்காரனுடைய, அந்த காலத்துல பாய்லர் சொல்லுவாங்க, கொதிகலன், அதனுடைய நீரை குடித்து அந்த கடைக்காரனுடைய மூஞ்சியில ஊத்தி மிகப்பெரிய ஒரு சமூக புரட்சி பண்ணியிருக்கிறார். அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி ஆறே முக்கால் அடி இருப்பாரா, நல்லா ஹைட்டா இருப்பாராமா. சோ ஜெயஜாண்டிசமா இருக்கிறதுனால அவருடைய பேச்சு ரொம்ப கம்பீரமா இருக்குன்னு சொன்னாங்க. எந்த ஒரு காரியத்தையும் அவர் தனிப்பட்ட முறையில் செய்ய மாட்டாரு. அரசு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அவர் செய்து வந்தார். அதனாலதான் அவர் மேல எந்த விதமான வழக்குகள் இல்லை. ஒரு பஸ்ஸை உடைக்கல, ஒரு வீட்டை கொளுத்தல, எந்த விதமான வழக்குகள் அவர் மேல இல்லை. ஆனால் மிகப்பெரிய நம்முடைய காமராஜருக்கு நெருக்கமா இருந்தார். அவருடைய கொலைக்கு காரணமாக இருந்த ஒரே சம்பவம், முதுகுளத்தூரிலிருந்து கடலாடி போக வரையில இருக்கக்கூடிய கிடாத்திருக்கின்ற ஊரு, அதுல கொண்டுலாவிங்கிற ஒரு கிராமம். அந்த கொண்டுலாவிங்கிற கிராமத்துல என்ன செய்யறாங்கன்னா, நம் தேவேந்திர சமூகம் குறைந்த மக்கள் வாழக்கூடிய அந்த குடிநீர் கிணற்றிலே அவர்கள் நரகளை கலந்து விடுகிறார். இதுதான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை உண்டா உண்டு பண்ணது. உடனே அன்று இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் பணிக்கர் அவர்களை நாடி மிகப்பெரிய ஒரு சட்ட நிபுணர்களை வர சொல்லி அந்த கிணற்றை ஆய்வு செய்யும் போது அந்த கிணற்றில் மனிதனுடைய நரகள் கலந்துள்ளது என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. ஆதிக்க சக்தியை அதிகாரத்தை செலுத்தி வந்த மாற்று சமூகத்தினர் பொறுக்க முடியாம கலவரங்களை பண்ணுகிறார்கள். மிகப்பெரிய கலவரம் வருகிறது. அந்த கலவரத்தை ஒட்டி